ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது காசியில் இருக்க ஒரு கோவில் தான். எங்களுடைய இன்லாஸ் வந்து ரீசெண்டாக காசிக்கு போயிட்டு வந்தாங்க. போனப்போ அங்கே ஒரு கோவில் போயிருந்தாங்க. அந்த கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி மூணு சிவலிங்கம் இந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. பொறுமையாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நேரில் போய் பார்த்த அனுபவம் நிச்சயம் கிடைக்கும். இந்த கோவிலோட பெயர் மணி மந்திர். இந்த கோவில் முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் கட்டப்பட்டதா சொல்றாங்க. ஆனா இப்போது நாம காணக்கூடிய கோயில் அதுக்கு அப்புறமா புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் ஆரம்ப காலகட்டத்தில் தர்ம சாம்ராட் சுவாமி கர்பத்ரி மகாராஜின் சன்னதிக்கு மேல இருந்ததா சொல்றாங்க. வாரணாசியில் உள்ள இந்த மணிமந்திரம் பகவான் ராமரின் நீதிமன்றமாகவும் அதற்கு வழிபடும் இடமாகவும் உருவாக்கி இருக்காங்க. மந்திரின் இருப்பிடம் மற்றும் உட்புற வடிவமைப்பு ராமரின் நீதிமன்றத்தை மனதில்